பஞ்சாயத்து ஸ்டார்ட் ஆயிருச்சு. FJ Viana ஃபேஸ்லேயே தெரிஞ்சது ஒரு மாதிரி, ஐயா இவன் ஏன் இப்போ வர்றா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. பார்வுக்கு அதுக்கு மேலே இருந்துச்சு. ஏன்னா பார்வுக்கு யார் வந்தாலும் பிடிக்காது. ஸோ இவங்க வந்தாலும் சுத்தமாக பிடிக்கல. அப்படி யோசிச்சுட்டு இருக்கும்போது பார்த்தா ஆதிரை நேற்று வந்து எபிசோட் ஸ்டார்ட் பண்ணோடனே வந்துட்டு நைட்டு FJ இருக்கும்போது FJ கிட்ட போய் பேச போகிறாங்க. FJ வந்து பேச போகும்போது பார்த்தீங்கன்னா FJ கிட்ட என்ன கேட்குறாங்க அப்படின்னா, எப்படி போச்சு இந்த கேப்டன்சி டாஸ்க்கெல்லாம் இந்த ஒரு வாரம் அப்படின்னு தெரியாத மாதிரி கேட்கவும், நீ தான் வெளியில் பார்த்துட்டே வந்திருப்பியே உனக்கு தெரியாதா அப்படின்னும் போது, இல்லை இந்த வியானா வச்சு கொஞ்சம் பேசுகிறாங்க, அது வந்து தப்பாக இருக்குன்ற மாதிரி தோணுது அப்படின்ற மாதிரி FJ அப்படியே ஆரம்பிப்பார். அப்போ ஆதிரை சொல்லுவாங்க, இதே மாதிரி தானே எனக்கும் ஆச்சு, எனக்கு ஆகும்போது நீங்கள் வந்துட்டு சொன்னீங்க, அதே மாதிரி தான் இப்பயும் சொல்லிட்டு இருக்கீங்க, இதில் எது உண்மை பொய்னே தெரிலன்ற மாதிரி அவங்க வந்து ஆரம்பிப்பாங்க. ஆனால் FJ வந்து நழுவுற மாதிரி தான் பேசிகிட்டு இருப்பாப்புல. உன் விஷயத்துலையுமே வந்து இது இப்படி ஆயிடக்கூடாதுன்னு தான் நான் நினச்சேன், அப்படி ஆயிடுனதுக்கு நான் என்ன பண்ண முடியுன்ற மாதிரி FJ சொல்லிட்டு இருப்பாப்புல. ஆனால் வந்து ஆதிரை விடாமல் நீ எப்படி என்னை வெளியே அனுப்பிச்சியோ அதே மாதிரி உன்னை வெளியே அனுப்புவேன்ற மாதிரி தான் அவங்க டாக்கு, கான்வர்சேஷன், அவங்க லுக் எல்லாமே இருக்குது. ஸோ அடுத்தடுத்து அவங்க என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத வச்சு தான் உண்மையிலே வந்து உள்ள பழிவாங்க தான் வந்திருக்காங்களா அப்படிங்கிறது தெரியும்.